திருக்கோவிலூர் அருகே ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. கிராமப்புற பகுதிகளில் பொதுமக்களின் மனுக்களை விரைந்து பரிசளிக்கும் பொருட்டு ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடந்த 11ஆம் தேதி துவங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள ஆவிகொளப்பாக்கம் குறுவட்டத்திற்குட்பட்ட கிராமங்களுக்கு ஆவிகொளப்பாக்கம் கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண்மைத்துறை, பொது சுகாதாரத்துறை, காவல்துறை உள்ளிட்ட 18 துறைகளின் கீழ் மனுக்கள் பெறும் முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருக்கோவிலூர் வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன், கள்ளக்குறிச்சி மாவட்ட துணை பெருந்தலைவர் வழக்கறிஞர் தங்கம், திருக்கோவிலூர் வருவாய் வட்டாட்சியர் உள்ளிட்ட ஏராளமான அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர்.
திருக்கோயிலூர் வருவாய் வட்டாட்சியர் அவர்களே, வட்டாட்சியர் வருவாய் வட்டாட்சியர்களும் கோட்டாட்சியர்களும் குறிப்பிட்டதைப் போல ஒரு சிறப்பான ஒரு திட்டம்தான் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பான திட்டத்தை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்திருக்கிற தமிழகத்துடைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி அறிவித்து தமிழ்நாடு எங்கும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள், ஒரு ஆவிக்கொடுப்பாக்கத்தில் உள்ளவரோ அல்லது கொடியூர் கிராமத்தில் உள்ளவரோ ஒரு மனுவை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு நம்முடைய முதல்வருடைய கனவு திட்டம் என்றே கொள்ளலாம். மக்களுடைய முதல்வர் முகவரி திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம் முதல்வர்களெல்லாம் அவரே இவைகளெல்லாம் மக்களுடைய
அந்த ஸ்டாலில் அந்தந்த துறை அலுவலர்கள் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. நீங்கள் மனுவை வெளியில் எழுதிட்டு வந்துட்டு முன்னாடியே விஓ சொன்ன துறை இருக்கோ, கிட்டத்தட்ட ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, மக்கள் விண்ணப்பமா அல்லது முதல்வரின் முகவர் விண்ணப்பமா அப்படியே ரெண்டு விண்ணப்பமாக பிரிச்சுட்டு அது சரியானதாக ஸ்க்ரூட்னி பண்ணி உங்கள் கையில் கொடுப்பாங்க, பொதுமக்கள் கையில் கொடுப்பாங்க. அந்த விண்ணப்பம்
அவர்களுடைய மிக சீரிய திட்டம். அதாவது ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த விதமான கஷ்டமும் படாமல் அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி.